பல வழக்கு சொல்ல முடியும். ஆட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது சவால் விட்டு அறிக்கை விட வேண்டியது, ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் அதே அதிகாரிகள் பிடிக்குள்ள ஒரு போய் சிக்கி ஸ்டாலினை தெருவில் நிறுத்துவார்கள். பல காரணங்களுக்காக சொன்னேன். அதிகாரிகளை நீங்க நம்புனீங்கன்னா உங்களை தெருவில் தான் நிறுத்துவாங்க. இந்த ஆட்சி மேல, ஆட்சியாளர் மேல, குறிப்பா உள்துறைக்கு பொறுப்பு வைக்கிற முதலமைச்சர் மேல அவங்களுக்கு பயம் இல்லை. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், இவர் கண்டுக்க மாட்டாரு. வெக்கத்தை விட்டு சொல்றேன், அதுதான் நிஜம். கடந்த காலத்தில் சாத்தான்குளம் சம்பவத்தின் போது எடப்பாடி நடந்தது கொண்டதை விட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்கன்னு ஒத்துக்கிறேன். ஒரு உயிர் எடுக்கிறது எந்த வகையில சார் நியாயம்? இன்னைக்கு அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை வந்திருக்கு, அஜித்குமாரோட அறிக்கை. பதினெட்டு இடங்கள்ல காயம், ரெண்டு காதுலயே ரத்தம் வருகிற அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு அந்த எட்டரை பவுனா பத்து பவுன் உங்களுக்கு அந்த உயிர் அவ்வளவுதானா? இவர்கள் எடுக்க இவர் சாட்டை சாட்டைன்னு அடிக்கிறது சொல்லுவார்ல சார், நிஜமா கொஞ்சம் சாட்டையை கொஞ்சம் கண்ணில் காட்டு. இந்த வழக்கை சீக்கிரமா நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்தாதான் நாம் ஒரு எல்லைக்கு மேல ஒருத்த மேல லத்திய பாய்ச்சினா ஏறி மிதிச்சா எங்க வந்து நம்ம வாழ்க்கை முடியுதுன்ற பயம் ஒட்டுமொத்த காவல்துறைக்கு வரணும். டிஜிபியில தொடங்கி.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகில் மடப்புரம் அப்படின்ற இடத்துல ஒரு பத்திரகாளி அம்மன் கோயில். அந்த கோயிலில் தற்காலிக காவலாளியாக இருக்கிறாரு அஜித்குமார். அந்த கோயிலுக்கு இரண்டு பெண்கள் வராங்க. ஒரு பெண், அவங்க தாயார் வராங்க. காரை வந்து பார்க் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க. அவர் காரை பார்க் பண்ணுறதுக்கு அவருடைய நண்பர்கள் அருகில் இருந்தவர்கள்கிட்ட காரை கொடுத்துருக்கிறாரு. இந்த பெண்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா காரில் இருந்த நகை வந்து காணோம் அப்படின்றது புகார். இவங்க போலீஸுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. போலீஸும் அஜித் அஜித்குமாரை விசாரிச்சிருக்கிறாங்க. மீண்டும் அவரை விடுவிச்ச பிறகு தனிப்படை அமைச்சு அவரை பிடிச்சு அவருக்கு அவரை சித்திரவதை செய்திருக்கிறாங்க. கொல்லப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் அரசு இதற்கு பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
மிக நிச்சயமா காவல்துறையில ஒரு கான்ஸ்டபிள்ல தொடங்கி டிஜிபி வரைக்கும் எவர் ஒருவர் எந்த தவறை செய்தாலும் தார்மீக பொறுப்பு உள்துறை அமைச்சர், இங்க அந்த துறைக்கு பொறுப்பாக இருக்கிற முதலமைச்சர் தான் சொல்றான். முதலமைச்சர் தான் அரசினுடைய அடையாளமே, அவர் தானே. ஸோ அவர் தான் தார்மீக பொறுப்பேற்கணுங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. இது முதல் மரணம் இல்லை. வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு சூழல்களில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேலெல்லாம் பட்டியல் வருது இந்த நான்கு ஆண்டுகளில்.
இருபத்தி நான்கு பேர் சொல்றாங்க.
இது திராவிட மாடல் அரசுக்கு இது ஒரு மணிமகுடமான்னு வேதனையோடு கேட்கிற அளவுக்கான எண்ணிக்கை அது. கடந்த காலங்களை ஒப்பிடுகிற போது இது குறைவு. இதெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய விளக்கம். முதல்ல இந்த போலீஸ்காரங்க கொடுக்குற விளக்கத்தை வாங்கி பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் முதலமைச்சர் நாலா எட்டா கிழிக்கணும்.
எடப்பாடியும் அதை செஞ்சிருக்கணும், ஸ்டாலினும் அதை செஞ்சிருக்கணும். எடப்பாடி எதை செய்யல. சாத்தான்குளம் விஷயத்துலையும், சாத்தான்குளம் விஷயத்துல எதுக்காக அடிச்சுட்டு போனா தெரியுமா, அங்க நடக்கல இங்க நடக்கலன்னு அதுல சில என்ன சொல்றது, அந்த காவலர்களுக்கு காவல் அதிகாரிகளுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரியே சில வரிகள் அதுல இருக்கும். எடப்பாடி சட்டமன்றத்திலே அதை படிச்சார். அதை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ஆமா வந்தது அதுக்காக தான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சில என்ன சொல்றது, அவர்களை அவர்களை காப்பாற்றுவது போல அல்லது நடந்தது முழுக்க முழுக்க காவல்துறையின் தப்பு இல்லைங்கிற மாதிரியே கொண்டு போயிருப்பார்.
அவர் நெஞ்சு வலி வந்து இறந்தாங்க அப்படின்லாம்.
ஏன்னா அதெல்லாம் போலீஸ்காரங்க எழுதி கொடுத்தது. உளவுத்துறையோ அல்லது அதன் அவர்கள் சேகரித்து கொடுத்த தகவலை வச்சு டிஜிபி கொடுக்குற அறிக்கையை தான் ஒரு முதலமைச்சர் எல்லா ஆட்சியும் நடக்கிறது தான். ஆனா மனிதாபிமானம்னு ஒண்ணு வேண்டாம். முதலமைச்சரும் மனுஷர் தானே. தான் பையன், தான் சம்மந்தி, தான் பொண்ணு, தான் பொண்ணோட உறவுகள், அண்ணன் பையன், அக்கா பையன், அந்த இடத்துல தங்களுடைய உறவுகளை ஒருத்தனை வச்சுதானே எவர் ஒருவரும் அந்த அறிக்கையை படிக்கணும். நடந்தது எதுவா வேணாலும் இருக்கட்டும், என்ன சொல்றேன், நடந்தது எதுவா வேணாலும் இருக்கட்டும், அவ்வளவு நியாயப்படுத்தணுமா?
இப்ப இப்ப முதலமைச்சர் பேசியிருக்காரு. ஆ.
என்னப்பா அந்த அறிக்கையை படிச்சு பார்த்து எனக்கே சரியா வரலையே, உயிரே போயிருக்குப்பா, அப்பா பிள்ளையும் செத்து இருக்காங்கப்பா, இந்த வார்த்தையெல்லாம் எடுங்கப்பான்னு அன்னைக்கு எடப்பாடி சொல்ல தவறினார். நல்ல வேளையாக அப்படி ஒரு வக்காலத்து வாங்குகிற அறிக்கை இந்த அரசிடமிருந்து வரல. இதுல நெருடலான ஒரு வார்த்தை என்னன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன், கடந்த காலங்களை ஒப்பிடுகிற போது காவல் நிலைய மரணங்கள் குறைவுன்னு வச்சு. இது உங்களுக்கு சாதனையா சார்? ஒரு சாவு நடந்தாலும் அது தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம் தான், சரியா? ஆனால் இதுல கொஞ்சம் ஆறுதல் அடைகிற மாதிரி உடனடியாக அந்த உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லாம் பண்ணியிருக்கிறார். இதைத்தானே சார் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். காவல்துறையில ஒரு குறிப்பிட்ட சம்பவங்கள் நடக்கிற போதெல்லாம், மாநிலம் தழுவிய அளவில் கவனத்தை ஈர்க்கிற கெட்ட சம்பவங்கள் நடக்கிற போதெல்லாம் முதலமைச்சர் இந்த கூட்டத்தை கூட்டியிருந்தார்னா, ஊரறிய சில நடவடிக்கைகள் எடுத்திருந்தார்னா, இவ்வளவு துணிச்சல், இவ்வளவு அதாவது ஒரு பயமற்ற தன்மை கீழே வரைக்கும் ஊடுருவிக்காது.
காவல்துறையினருக்கா?
நிச்சயமா இதைத்தானே நான் சொல்றேன், உங்களை தெருவுல நிறுத்துவாங்கன்னு நான் சொன்னேன். நிஜமாகவே முதலமைச்சர் இன்னைக்கு ஜட்ஜி என்ன சொன்னார்? அரசு தான் பொறுப்பேற்கணும். அரசின் முகம் யார்? முதலமைச்சர் தான். காவல்துறைக்கு அமைச்சரும் அவர் தான், அரசின் முகமும் அவர் தான். தலைகுனிய வச்சாங்களா? ஸ்டாலினா போன போட்டார்.
இல்ல, ஆனா ஸ்டாலின் சொல்றாருல்ல, புகார் வந்த உடனே போலீசார் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், கைது பண்ணியாச்சு,
என்னென்ன அதெல்லாம் கரெக்ட் சார். இந்த சம்பவம் நடந்ததை பத்தி முதல்ல பேசிடுவோம்.
ஐந்து ஐந்து பேரை கைது பண்ணியிருக்கிறோம்.
நான் முதல்ல அதான் சார் அந்த இடத்துக்கு வர்றேன். முதல்ல சம்பவம் நடந்ததை பத்தி ரெண்டு நிமிஷம் பேசுவோமே. எதனால வந்துச்சு இந்த துணிச்சல், ஏன் வந்துச்சு? திருவள்ளூர் கிட்ட ஒரு சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி பரபரப்பா ஓடிச்சு. ஜெகன் மூர்த்தி எம்எல்ஏவையும் ஏடிஜி ஜெயராமையும் மேலையும் நடவடிக்கை எடுக்கிறது.
ஜெகன்மூர்த்தி.
ஒரு ஏடிஜிபி தான் கார் கொடுத்ததை ஒத்துக்கிறார். வழக்குக்குள்ளேயே நான் போக வேண்டாம் சார். குழந்தை கடத்துறது விஷயம் ஒரு பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து, நம்ம அலுவலக காரை கொடுக்கலாமான்னு ஒரு நிமிஷம் அந்த அதிகாரி யோசிக்கல. காரணம் என்னன்னு சொல்லுங்க. இது தெரிஞ்சா மேல என்ன நடக்கும்னு கூட அவருக்கு பயம் வரல. ஏன் அவர் கொடுத்தாரு? அதை மீறி இந்த ஆட்சி மேல, ஆட்சியாளர் மேல, குறிப்பா உள்துறைக்கு பொறுப்பு வைக்கிற முதலமைச்சர் மேல அவங்களுக்கு பயம் இல்லை. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், இவர் கண்டுக்க மாட்டாரு. வெக்கத்தை விட்டு சொல்றேன், அதுதான் நிஜம்.
இவர்களுடைய இந்த துணிச்சலற்ற தன்மை இருக்குல்ல, அதுதான் அவர்களுக்கு பயமற்ற தன்மையை கொடுத்துச்சு. ஒரு ஒரு கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கிற போது கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடணும் சார். கூப்பிட்டு போய் நான் என்ன சொல்றேன், வேற வேலை இல்லையா முதலமைச்சருன்னு கேட்கலாம். இப்படி ஊரறிய நடத்த வேண்டாம், அறிக்கை மட்டும் வரணும். அவர் சஸ்பெண்ட், ஏன் சஸ்பெண்ட்னு எல்லாம் கதி கலங்கணும். நான் சொல்றது புரியுதா சார்?
இல்ல, வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க. இப்போ மாத்திருக்காங்க.
மாத்தியாச்சு.
அப்போ மாத்துனாங்க.
சரி, ஆனா நான் தான் சொல்றேன், கடந்த காலத்தில் சாத்தான்குளம் சம்பவத்தின் போது எடப்பாடி நடந்தது கொண்டதை விட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்கன்னு ஒத்துக்கிறேன்.
அ.
இதுல இனிமேல் தான் செய்ய வேண்டிய வேலை முக்கியமா இருக்கு. அதுதான் முக்கியமானது. ஸ்டாலின் வந்து அந்த பையனை எப்படியாவது அடிச்சு கொண்டுட்டு எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்கன்னு சொல்லலை. ஆறு பேர் இல்லை எத்தனை பேர் சேர்ந்து அடிக்கணும்னு அவர் ஒன்றும் அறிக்கை அனுப்பலை. அவர்களை மீறி தன்னெழுச்சியா யாரோ ஒரு உயரதிகாரியுடைய அழுத்தத்தின் பேரில், ரைட், ஒரு குற்றச்செயலுக்காக தான் நடந்தா கூட ரெண்டு தட்டு தட்டுறதுக்கு அர்த்தம் வேற, ஆளையே அடிச்சு கொல்றதுக்கு அர்த்தம் வேற. ஆமாவா இல்லையா? காவல்துறையினர் ஒண்ணுமே செய்யாம எல்லாம் நீங்க குற்றத்தை வெளிக்கொண்டு வர முடியாது. அந்த யதார்த்தம் நம்ம அந்த யதார்த்தம் நமக்கு புரியுது.
இப்போ ஒரு
ஒரு எல்லை இருக்கு, லக்ஷ்மண ரேகைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ரேகைக்குள்ள நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். அதை தாண்டுகிற போது வேற வழி இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்ட்டு சொல்லுங்க, கோர்ட்ல பாத்துக்குமான்னு சொல்லிட்டு போங்க. ஒரு உயிர் எடுக்கிறது எந்த வகையில சார் நியாயம்? இன்னைக்கு அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை வந்திருக்கு, அஜித்குமாரோட அறிக்கை. பதினெட்டு இடங்கள்ல காயம், ரெண்டு காதுலயே ரத்தம் வருகிற அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு அந்த எட்டரை பவுனா பத்து பவுன் உங்களுக்கு அந்த உயிர் அவ்வளவுதானா?
இப்போ ஒரு வீடியோ வெளியா இருக்கு. அடிக்கிறது.
அதுக்கு மேல அதை விவாதிக்க வேண்டாம், வேதனையான விஷயம்.
அ.
அதை போய் ஏன் நாலு தடவை கிண்டணும்? நம்ம உயிரே போயிடுச்சு சார். அந்த அறிக்கையை படிச்சு பார்த்தா நம்ம அப்ப என்ன அடி அடிச்சிருந்தா அவன் அந்த இது என்னவெல்லாம் அனுபவிச்சிருப்பான். அந்த எட்டரை பவுன் பத்து பவுனா சார் அந்த உயிரோட வேலை? தற்காலிக காவலாளி அந்த வேலையை வாங்குறதுக்கு அவன் என்ன பாடுபட்டிருப்பான், எவ்வளவு லஞ்சம் கொடுத்து வந்திருப்பான் தெரியுமா? அந்த அடிப்படை உண்மை தெரிஞ்சனால நான் இவ்வளவு வேதனையா பேசுறேன். அப்போ ஒரு தனிப்படை அமைச்சு இவனை தூக்கிட்டு வாங்க விசாரிங்கிறது ஒண்ணு. ஒரு ஜட்ஜு கேட்கிற கேள்வி, இதை ரெண்டு நாளா வச்சு எல்லாம் போக வர இருக்கையில மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ஆஜர்படுத்துனீங்களா? இல்ல. அது நான் திரும்பவும் சொல்றேன், போலீஸ்காரங்களுடைய நெருக்கடி நமக்கு புரியாம இல்லை. எந்த எல்லை வரைக்கும் பிசிக்கலா நம்ம டார்ச்சர் பண்ணலாம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
இல்ல, அப்ப மேலிடத்தோட அழுத்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மேலிடம்ன்றா நீங்க சார், நீங்க எஸ்ஐக்கு மேல எல்லாமே மேலிடம் தான். எஸ்ஐக்கு யார் யார் ஃபோன் மேலிடத்துல இருந்து யார் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணிப்பார், இன்ஸ்பெக்டருக்கு யார் மேலிடம், டிஎஸ்பி, எஸ்பி, இவ்வளோ சார். மேலிடம்னு மொத்தமா சொல்ல முடியாது. இதுக்கு ஆட்சியாளர் ஒண்ணு, இது அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. எந்த கட்சி ஆட்சியாளருக்கும் சம்பந்தமே இல்லை. ஆட்சியாளர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அந்த ஆட்சியாளர்களை பார்த்து ஒரு தார்மீக பயம் அந்த அதிகாரிகளுக்கு இருக்கா இல்லையா? இந்த ஆட்சியில இல்ல.
இல்ல, இப்ப டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
அடிப்படை சார், நீங்க எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு பண்ண நான் தான் வரவேற்கிறேன். போன ஆட்சியை விட சாத்தான்குளம் சம்பவத்தை ஒப்பிடுகிற போது சில நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. சிபிசிஐடி மாத்திட்டீங்க. அடுத்து இதுதான் முக்கியமான சொல்ல வரேன். ஞானசேகரன் வழக்கு எவ்வளவு நாளையில முடிச்சாங்க? கிட்டத்தட்ட மூணு மாசம் நாலு மாசத்துல முடிஞ்சு தண்டனை வாங்கி கொடுக்கல. அதே வேகத்தோடு இந்த வழக்கை நடத்தலைன்னா இந்த அரசு அவர்கள் செய்த தவறை இவர்கள் வேறு வகையில செய்யறாங்க தான் நான் எடுத்துக்குவேன். பாஸ்ட்ரா கோர்ட்டுக்கு மாத்துங்க, சிறப்பு வக்கீலை நியமிங்க சார். இந்த ஆறு பேரை கைது பண்ணதெல்லாம் அதுல இன்னும் ஒருத்தரை கைது பண்ண வேண்டியிருக்கு. ஆறு பேர் அடிச்சாங்க, அஞ்சு பேரை கைது பண்ணிருக்காங்க வருது. சஸ்பென்ஸ் எல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க சார்.
இந்த வழக்கை சீக்கிரமா நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்தாதான் நாம ஒரு எல்லைக்கு மேல ஒருத்த மேல லத்திய பாய்ச்சினா ஏறி மிதிச்சா எங்க வந்து நம்ம வாழ்க்கை முடியுதுன்ற பயம் ஒட்டுமொத்த காவல்துறைக்கு வரணும். டிஜிபியில தொடங்கி கீழே இருக்கிற இரண்டாம் நிலை காவலர் வரைக்கும் தெரியணும்னா இந்த வழக்கை எவ்வளவு சீக்கிரம் இந்த அரசு நடத்துதோ அதுலதான் இவருடைய முகம் காப்பாற்றப்படும். அப்படி இல்லைன்னா இது வழக்கம் போல இது ஒரு பூச்சாண்டி வேலையை தான் ஸ்டாலினும் செய்யறாருன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்ல கைதிகளை சரியா நடத்துறது இல்ல. அ ரெண்டாவது பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்கன்னா அவங்க கையை காலை உடைக்கிறது. இப்போ இது ஒரு பொது புத்தியா இருக்குல்ல போலீஸுக்கு.
இல்ல பொது புத்தி இல்லை சார். சில பேர் அப்படி உடைச்சாதான் சரி வருதுங்கிறதை நான் மறுக்க விரும்பல. அதை ஜட்ஜுங்களே நக்கலாகவும் கொஞ்சம் சீரியஸாகவும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரிதானா? அதை இப்ப ஒரு சார் சார் நான் சொல்றேன் சார், இருக்கட்டும் சார், வெறும் மனித உரிமை மீறல் மட்டுமே பேசாதீங்க சார்.
இல்ல அதுவும் மனித உரிமை மீறல் தானே.
ஒரு எல்லை இருக்குன்னு சொல்றேன். ராஜா இங்க வா ராஜா, கொஞ்சம் சொல்லிரு ராஜா அப்படின்னா ஒரு குற்றவாளி சொல்லுவானா சார்?
இல்ல அங்கதானே சார் தொடங்குது.
இல்ல ஆமான்ற. அதனாலதான் எல்லைக்குள்ள நில்லுங்க. இதை செய்யலைன்னா காவல்துறை வேடிக்கை பார்க்குது, நீங்களும் தான் அதே குற்றச்சாட்டை சொல்லுவீங்க, நானும் அதை பேசுவேன். ஒரு எல்லை இருக்கு சார், காவல்துறைக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. ஒண்ணுமே செய்யாம டீசெண்டா சார் வாங்க சார், சார் சார் தூசி பட்டிருக்கு சார், கொஞ்சம் ஊதி விடுறேன் சார், இப்படியா டீல் பண்ணுவாங்க? ஒரு எல்லை இருக்கு. என்கவுண்டர் சில நேரம் நம்ம ஏன் வரவேற்கிறோம்? என்கவுண்டர் போட்டாதான் அதுக்கப்புறம் ஏடிஎம் குள்ள நடக்கவே இல்லை சென்னையில, ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க சார். உங்க பணம் என் பணம் வகுத்த கட்டி வாயை கட்டி சேர்த்து பேங்க்ல போட்டு அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு ஏடிஎம்ல வச்சிருக்க பணத்தை தொடர் கொள்ளை நடந்துகிட்டு இருந்துச்சு. அஞ்சு பேரை போட்டாங்க, மனித உரிமை மீறல் தான். சொல்லுங்க சார். அந்த குற்றத்தை செய்கிறது எங்க இருந்தோ வந்து திட்டமிட்டு செய்யறது, நீ செஞ்சியா செய்யலையான்னு தெரியாம ஒருத்த உயிரை பறிக்கிறது என்ன சார் நியாயம்? ஒரு தார்மீக பயம் இருக்கணும்னு சொல்றேன். அதை ஊட்ட வேண்டியது அரசின் கடமை. குறிப்பா முதலமைச்சருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. இந்த வழக்கை விரைவாக நடத்தி தண்டனை வாங்கி தரலைன்னா தொண்ணூறு நாள் இலக்கு வச்சுக்கணும். சில டெக்னிக்கல் காரணங்களுக்காக இன்னொரு முப்பது நாள், நூத்தி இருபது நாளைக்குள்ள இந்த வழக்கின் தீர்ப்பு வரவில்லை என்றால் குற்றவாளிகளை இந்த திராவிட மாடல் அரசு காப்பாற்ற துடிக்கிறது. சிபிசிஐடிக்கு மாத்திரலாம் சும்மா பம்மாத்து வேலைங்கிற விமர்சனம் வெளிப்படையாக வெடிக்கும். அந்த நிலைமைக்கு முதலமைச்சர் இதை இட்டு செல்ல மாட்டார் நான் நம்புறேன். இந்த அரசும் அதை விரும்பாது நம்புறேன்.
இப்ப எதிர்க்கட்சிகள் சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றாங்க.
அது எங்க வேணாலும் மாத்துங்க சார். வழக்கினுடைய தீர்ப்பு நூத்தி இருபது நாளைக்குள்ள வரணும் சார். தொண்ணூறு நாளையில முடிஞ்சா இது ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே நல்லது. ஏன்னா அவங்களுக்குமே ஒரு சுய கட்டுப்பாடு விதிச்ச மாதிரி ஆயிடும். அது தெரியாம தடிகிட்டு அலையிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பயம் வரும்ல. இன்னொன்னு சொல்லிட்டு, இந்த அரசு செஞ்ச தவறு என்ன தெரியுமா சார்? சாத்தான்குளம் விஷயத்துக்கு அவ்வளவு வாய்களையே பேசுனாங்கல்ல திமுக, ஸ்டாலின் உட்பட. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்துச்சா சார்? நீதிமன்றத்தின் பங்கு இருக்கு, நான் மறுக்கல. அரசு நினைத்தால் அதை விரைவுபடுத்த முடியுமா முடியாதா? கொடநாடு விஷயம் நான் என்ன மாதிரி சவால் விட்டார் இந்த அரசு நினைச்சா எங்க விசாரிக்கணுமோ இந்த நிமிஷம் வரைக்கும் விசாரிக்கல. அதெல்லாம் அது தனியா டிபேட் வச்சா நான் ஆதாரப்பூர்வமா அதை சொல்லுவேன். இந்த அரசுக்கு அக்கறை இல்லை. அதனுடைய ஒரு வழக்குக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை நினைக்காதீங்க.
இல்ல அதை தாமதப்படுத்துறாங்கன்னு சொல்றீங்களா?
இந்த வழக்குக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம்னு கேட்காதீங்க. உங்களுடைய மென்டாலிட்டி புரியுது, இதுதான் உங்கள் மனநிலைன்னா அப்ப யாருக்குமே அந்த பயம் இல்லை. இந்த அரசு இப்படிதான் கிடப்புல போடும். ஒரு பெண் எஸ்பி பாலியல் புகாருக்கு கொடுத்துட்டு காத்திருந்தாங்க தெரியுமா? இந்த எத்தனை அறிக்கை ஸ்டாலின் விட்டுருப்பாரு. இந்த ஆட்சி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நாலே கால் வருஷம் அந்த வழக்கு அப்படியே தான் இருக்கு.
நாலு நாலே கால் வருஷம்.
வெட்கி தலைகுனிய வேணாமா ஸ்டாலின்? சொல்லுங்க சார். பல வழக்கு சொல்ல முடியும். ஆட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது சவால் விட்டு அறிக்கை விட வேண்டியது, ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் அதே அதிகாரிகள் பிடிக்குள்ள ஒரு போய் சிக்கி சக அதிகாரிகள் அந்த அதிகாரிகளை காப்பாத்துறதை வேடிக்கை பார்ப்பது. அதுக்குதான் இன்னைக்கு அவர் தலை குனிஞ்சு நிற்கிறார். நிச்சயமாக இது ஸ்டாலினுக்கு தலைகுனிவு தான். வெறுமனே ஒரு காவல் நிலையத்துல இருந்து யாரோ ஒருத்தர் அடிச்சு ஒத்துக்கிறேன், பிராக்டிக்கலா யாரோ ஒருத்தர் அடிச்சான் தான். யார் பொறுப்பேற்கணும்? ஜட்ஜு சொன்ன அதே வார்த்தை, தார்மீக பொறுப்பு ஸ்டாலின் தான் ஏற்கணும்.
இல்ல ஸ்டெர்லைட்டு அந்த கொலை வ சம்பவத்திலயும் சரி, அ கொடநாடுலயும் சரி, கமிஷன் அறிக்கைலாம் வெளிய வந்துச்சுல்ல.
ஆமா, வந்து என்ன பிரயோஜனம்? நாங்கள் ஒருவரை சும்மா விட மாட்டோம். கொடநாடு வந்த அறிக்கை வந்த பிறகும் கூட, இந்த ஸ்டெர்லைட் மட்டும் இல்ல, ஜெயலலிதா மரண வழக்கு வந்த பிறகு கூட அந்த அறிக்கையை வெளியிட்டுட்டு நாங்க யாரையும் தப்பு விட மாட்டோம்.
ஜெயலலிதா மரண அறிக்கை. அ.
என்னத்தை பண்ணீங்க சொல்லுங்க சார்? இதெல்லாம் அக்கிரமம் சார். அதை பத்தி ஒரு துளி கூட இந்த அரசு கவலைப்படுறது இல்லை
இல்ல ஆனா அ அதாவது இப்ப இதுல நெறைய சந்தேகங்களும் எழுப்புறாங்க. இப்ப புகார் கொடுத்த பெண் வந்து வாய்மொழியா தான் குடுத்தாங்க. எஃப்ஐஆர் போட்டது லேட்டு.
சார். எஃப்ஐஆர் அடிக்கிற போதெல்லாம் எஃப்ஐஆரே போடலைன்னு ஒரு தகவல் இருக்குது. நடந்தது எதுவான ஒரு உயிரை பறிச்சுட்டாங்க, பறிக்கலாமாங்கிறதா கேள்வி. எஃப்ஐஆர் போட்டிருக்கட்டும், இவர் திருடனதாவே வச்சுக்கோ, அவர் சட்ட பாக்கெட்ல இருந்து எட்டரை பவுனு பத்து பவுனு செயினை எடுத்துட்டோன்னு கூட சொல்லட்டும் சார். கொல்லலாமா சார்? அதனால தான் சொன்னேன், ப்ராக்டிக்கலாகவும் நான் யோசிக்கிற பத்திரிகையாளர். ரெண்டு தட்டு தட்டுறது வேற, இரண்டு காதுகளிலும் ரத்தம் வந்து மீதி பதினாறு இடங்களில் காயம் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு பிரேத பரிசோதனை வர்ற அளவுக்கு ஒருத்தரை அடிக்கிறதுங்கிறது வேற சார். மனிதாபிமானம் வேணாமா? அந்த ஆறு பேரை யோசிச்சு, அந்த ஆறு பேருக்கு அண்ணன் தம்பி இல்லையா சொல்லுங்க? அவங்க அக்கா தங்கச்சியை கட்டி கொடுத்தோட மாப்பிள்ளைங்க இல்லையா?
அவர் ச
அந்த வயசு தானே சார்.
ஒரு சகோதரர் சொல்றாரு, பக்கத்து கடையில தான் மொளகா பொடி வாங்குனாங்கன்னுலாம் பேசப்படுது.
ரொம்ப அதை போய் பேசினா வேதனை தான் வரும். அதனால நடந்தது அக்கிரமம், படுகொலை தான். அது நிச்சயமாக படுகொலை தான். ஒரு பைத்தியக்காரனை அடிச்சு கொன்னா கூட நம்ம பரிதாபப்படுறோம் சார். அவன் மனநிலை சரிதானா இருந்தா கூட திருடன்னு நினைச்சு அடிச்சிட்டோம்னு எத்தனையோ சம்பவங்கள், அதை கூட நம்ம பரிதாபப்படுறோம். தன்னுடைய ஏழ்மையின் காரணமா லஞ்சம் கொடுத்துதான் சார் அந்த வேலைக்கு வந்திருப்பான். சும்மா எல்லாம் காவலாளி வேலை கிடைக்கிறது இல்லை சார், எனக்கு தெரியும் சார். அது மிக புகழ் வாய்ந்த கோயில், சும்மா சாதாரண ரோட்டோர இருக்கிற மரத்தடி கோயில் கிடையாது.
ம். இந்து சமய அறநிலையத்துறை கீழ வருது.
ஏ ஆமா, அதனுடைய மிக புகழ் வாய்ந்த கோயில், சக்தி வாய்ந்த கோயில், நம்பிக்கையெல்லாம் உண்டு எனக்கு.
ஆ.
கோயிலுக்கெல்லாம் போயிருக்க வந்தான். அப்ப அந்த கோயில்ல ஒரு இடம் கிடைக்குது, ஒரு வேலை கிடைக்குதுன்னா அவன் சும்மா போய் சேர்ந்திருக்க மாட்டான். வயிற்று பொழப்புக்கு தானே சார் அவன் போறான். அவன் திருடனாவே இருக்கட்டும் சார், உயிர் எடுக்கலாமா சார்? உயிர் எடுக்கிறது எப்படியா சார் எடுப்பீங்க? அதாவது அடிபடாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு அந்த அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க சார்.
இது அரசியலா பேசுறவங்கள எப்படி பார்க்குறீங்க? அதாவது எடப்பாடி அ, அ.
பேசக்கூடாது சார், நோ சார், ஒரு துளி கூட இல்ல அரசியல் பேசக்கூடாது சார். அப்படின்னா அஜித்குமாரோட பணத்தை வச்சு அவங்களும் அரசியல் பண்ண அர்த்தம். ஏன்னா அதே சாத்தான்குளத்தை வச்சு ஸ்டாலினும் அரசியல் பண்ணவர் தான். அவர் அரசியல் பண்ணி ஆட்சிக்கு வந்து என்ன லட்சணத்துல வச்சிருக்கிறார் அந்த வழக்கை? குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆக போகுது சார். தீர்ப்பு வரல சார்.
இல்ல சிபிஐல தானே இருக்கு.
எங்க வேணாலும் தீர்ப்பு வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கணும் இவரு? என்ன சார், சிபிஐக்கே போகட்டும் சார். இந்த அரசு எத்தனை ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரா சிபிஐக்கு? மத்திய அரசுக்கு? தமிழ்நாட்டை ஒழுக்கிய வழக்கு, சிபிஐ தாமதமாக வழக்கை நடத்துகிறது, சீக்கிர தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்திருந்தா கூட இந்த ஆறு போலீஸ்காரனுக்கு ஒரு பயம் வந்திருக்கும் சார். வாழ்க்கையே போச்சு ஐயாக்குன்னு. இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாரும் தான் நல்லா மாட்டி இன்னைக்கு வரைக்கும் பெயில் கிடைக்காம இருக்காங்களே. அது தாமதமாகுது, அப்ப நம்ம பண்ணிக்கலாம்.
ஒரு அசால்ட்டுத்தனம் வந்துருது இல்லை சார். என்ன ஆயிட போகுது இப்படிதான் அப்படின்னா ஒரு ஒரு இது வருது இல்லை, பயமற்ற தன்மை. இதுக்கு முழு பொறுப்பு ஸ்டாலின். இன்னைக்கு சொல்லலை சார் இதை, ஸ்டாலினை தெருவில் நிறுத்துவார்கள். பல காரணங்களுக்காக சொன்னேன். அதிகாரிகளை நீங்க நம்புனீங்கன்னா உங்களை தெருவில் தான் நிறுத்துவாங்க. நீங்க இந்த ரெவ்யூ மீட்டிங் இல்லை சார், இதுக்கு பேர் ரெவ்யூ மீட்டிங். நேற்று நடந்த ரெவ்யூ மீட்டிங் இல்லை, ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான உடனடியான மீட்டிங் தான் நடத்துது. இது மாதிரி பத்து மீட்டிங் நூறு மீட்டிங் நடத்தணும் சார். வீட்டுக்குள்ள போட்டோ எடுக்கவே கூட முதல்ல இந்த போட்டோ எடுக்கிற பழக்கத்தை நிறுத்தணும் சார். முதலமைச்சர் ஆய்வு கூட்டம் நடத்தினார், எதுக்கு வாங்கி இந்த போட்டோ வாங்கி கிழிச்சு எறியணும்? எதுக்கு அது? சத்தமெல்லாம் வீட்டுக்குள்ள நடத்தி அறிக்கை வரணும் சார் வெளியில. முதலமைச்சர் எங்க நடத்தினார், யாரை பார்த்தார்?
பிரஸ் ரிலீஸ் தானே சார் அது.
அதைத்தான் சார் சொல்றேன், நடவடிக்கை வெளியில தெரியணும். நீங்க ஒரு போட்டோ எடுத்து ஆய்வு கூட்டம் நடத்தினாருங்கிறதுல விஷயம் இல்லைன்னு சொல்றேன். அதனுடைய ரிசல்ட் வெளியே தெரியணும். சிவகங்கை மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட், என்ன ஏதுன்னு பதறணும். ஒரு நாலு கான்ஸ்டபிள் பண்ண தப்புக்கு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றாங்கன்னு பண்ணாதான் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மற்ற மாவட்டங்களில் இருக்கிற எஸ்பிக்களுக்கெல்லாம் பயம் வரும். நம்ம கண்காணிக்க தவறினால் என்ன நடக்குது, எஸ்பிக்கு அதுக்கு சம்பந்தமே கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு காத்திருப்போர் பட்டியல கொண்டாந்து ஹெட் ஆஃபீஸ்ல உட்கார வச்சாங்களா, இந்த பயம் வரணும் சார். நான் சொல்றது புரியுதுங்களா? இது முதலமைச்சர் தான் ஏற்படுத்த முடியும். தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழிதான், அரசன் எவ்வழி கீழே ஊழியன் அவ்வழிதான். அவர் அப்படியே கண்டுக்காம இருந்தாருன்னா அவன் இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுவான். இவர் தான் தலை குனிஞ்சு நிக்கணும். ஆயிரம் பம்மாத்து சொல்லட்டும் சார், இந்த மரணத்துக்கு முதலமைச்சர் தான் சார் பொறுப்பேற்றுக்கணும்.
இல்ல, ஒட்டுமொத்த இமேஜுமே ஒரு டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்றேன்.
அப்படியெல்லாம் நீங்க எங்க பாருங்க, அப்ப எங்க கொண்டு போய் நிறுத்துறீங்க அந்த அரசு, அதனுடைய அரசியல் திருப்பி ஒரு துளி கூட அரசியல் பேச பேசாதீங்க சார். நான் பேச விரும்பல. ஸ்டாலினை கிழிக்கிறதுக்கு, இந்த ஆட்சியை கிழிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. லஞ்ச ஊழல் இருக்கு. அதை பத்தி அண்ணாதிமுக என்னைக்காவது பேசியிருக்கா சார்? இந்த ஆட்சியில் தலைவிரித்து ஆடுகிற லஞ்சத்தை பத்தி எடப்பாடி என்னைக்காவது பேசியிருக்காரா? சும்மா சும்மா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இல்லை, பேச மாட்டார். ஏன்னா அதுல ரெண்டு பேரும் கூட்டு. ஏன்னா அவர் பண்ண தப்பு இவர் எடுப்பார், ஃபைல் எடுப்பார், வழக்கு பண்ணி கண்டுக்காத, நானும் கண்டுக்கல. அதனால அதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு சார். லஞ்ச ஊழல் எல்லாம் ஒழிப்பாங்கன்னு தயவு செய்து நம்பாதீங்க. அதனால அரசியலே பேசாதீங்க, அதை பத்தியே பேசாதீங்க. ஒரு இவ்வளவு பெரிய ஒரு வேதனையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவர்கள் எடுக்க இவர் சாட்டை சாட்டைன்னு அடிக்கிறது சொல்லுவார்ல சார், நிஜமா கொஞ்சம் சாட்டையை கொஞ்சம் கண்ணில் காட்டுங்க.
இரும்பு கரம் கொண்டு அடக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, என்னத்தையாவது ஒன்னை காமிச்சு தொண்ணூறு நாளைக்குள்ள இந்த வழக்கை முடிக்கலைன்னா நிஜமாகவே அஜித்குமாருடைய சாவுக்கு நேரடி காரணமே இந்த அரசு தான். ஒன்று இன்னொரு குற்றச்சாட்டு இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா வரும். நான் கடுமையான வார்த்தைகளை சொல்லல, மீதம் இருக்கிற காவலர்களை காப்பாத்துறதுக்காக சொல்றேன். அவர்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாடு வந்து அவர்கள் தங்களை தாங்களே காப்பாத்திக்கணும்னா இந்த வழக்கின் தீர்ப்பு தொண்ணூறு நாட்களுக்குள் வரணும்.
நீதிமன்றமே எதையும் மறைக்க கூடாது, மறைக்க முயற்சிக்க கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, இதெல்லாம் வந்து ஹைகோர்ட்ல நடக்குது. இங்கே ட்ரையல் கோர்ட்ல போனாதான் பல கூத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும். இவங்களுக்கு இன்னையோட ரெண்டு நாள்ல வேலை முடிஞ்சு போயிடும். கடுமையான வார்த்தைகள் தான், அரசுக்கு அறிவுரை எச்சரிக்கை எல்லாம் வருது. வழக்கு எங்க நடக்கும்? மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நடக்கும், மாவட்ட அளவிலான கோர்ட்ல நடக்கும். அங்கே நடக்கிற போது தான் அரசு தன் கவனம், அது சிபிஐக்கு மாத்துறீங்களோ சிபிசிஐடியா நடத்த போதோ எது நடந்தாலும் அதை வேகப்படுத்துகிற கடமை இந்த அரசுக்கு இருக்கு.
செய்யறாங்களா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதுல பாத்தீங்களா திமுக அரசு அப்படின்னு திமுக தமிழ்நாடு அரசுன்னு தான் விமர்சிக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அரசுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன், பயன்படுத்தக்கூடாது. எவர் ஒருவர் ஆட்சியில் இருந்தாலும்
எடப்பாடிக்கு மட்டும் சொன்னீங்களே, எடப்பாடியை மட்டும் சொன்னீங்களே கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அதுக்கான தண்டனை தான் அவர் அனுபவிச்சார். நான் இப்ப சொன்னேன், ரெண்டுக்கு வித்தியாசத்தை தானே சொன்னேன். இந்த அரசை நான் பாராட்டுறேன். இது வரைக்கும் ரெண்டு நாள் நடவடிக்கைகள் நிஜமாகவே பாராட்டத்தகுந்ததா இருக்கு. இனிமேல் என்ன செஞ்சா இந்த பாராட்டு தொடரும், நிஜமாவே உங்க மனசுல நல்ல எண்ணம் இருக்குன்னு நான் நம்பணும்னா, என்னை போன்ற நம்பணும்னா, தமிழ்நாட்டு மக்கள் நம்பணும்னா, இந்த வழக்கை ஞானசேகரன் வழக்கில் காட்டிய அதே வேகத்தை காட்டி தீர்ப்பை வாங்கி தரணும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.